இப்போ நம்ம வந்து சின்ன வயசுலேயோ அல்லது எப்போதோ நம்ம அறியாமையின் காரணமாக நிறைய தப்பு செஞ்சுருப்போம். குற்றங்களை கூட செய்திருப்போம். திருடியிருப்போம், பொய் பேசியிருப்போம், மற்றவங்களை ஏமாற்றிருப்போம். அறியாமையின் காரணமாக நம்ம அதை செஞ்சுருப்போம். அப்புறம் அதுவே நம்ம வந்து நம்ம இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அதை நினைக்கும் போது அவமானமாக இருக்கும், குற்ற உணர்ச்சியாக இருக்கும். இதுலேருந்து எப்படிடா நம்ம விடுபடுவது, அந்த நினைவுகள் நம்மளுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். நம்ம இந்த மாதிரியெல்லாம் நம்ம நடந்திருக்கோமே, இந்த மாதிரிலாம் கேவலமாக நடந்திருக்கோமே, அசிங்கமாக நடந்திருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு இதுலேருந்து எப்படி நம்ம விடுபடுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் குழம்பி போவோம். அதை பற்றி ரொம்ப பயப்பட தேவையில்லை. இப்போ உதாரணத்துக்கு சின்ன வயசில் நம்ம ஏதோ ஒரு க திருடி இருக்கோம்னு வச்சுக்கோங்க. சின்ன வயசில் நம்ம திருடி இருக்கோம். அதை நினச்சி பார்க்கும்போது இன்றைக்கி வந்து நமக்கு அவமானமாக இருக்கலாம், குற்ற உணர்ச்சியாக இருக்கலாம். அப்போ இதுலேருந்து எப்படி விடுபடணும் அப்படின்னா, திருடுகிற வழக்கத்திலிருந்து விடுபட்டு விட வேண்டும். விடுபட்டுட்டாலே நம்ம அந்த குற்ற உணர்ச்சியிலேருந்து விடுபட்டு விடுவோம். இப்போ நம்ம சின்ன வயசில் அந்த திருடுற அதை நினச்சி நம்ம இன்றைக்கி வருத்தப்படுறோன்னா, கவலைப்படுறோம், அசிங்கப்படுறோம், அவமானப்படுறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம இன்றைக்கும் திருடுறதா இருக்கோம்னு அர்த்தம். வேறு ஏதோ ஒரு வகையில் திருடிட்டுருக்கோம்னு அர்த்தம். அது அப்போ அதனால தான் வந்து சின்ன வயசில் திருடினது கூட நம்ம இன்றைக்கி வந்து அவமானமாக நமக்கு தெரியுது. அது வந்து அந்த நினைவுகள் வந்து நமக்கு ஒரு அவமானமாகவும் ஒரு குற்ற உணர்ச்சியும் ஏற்படுத்துது. அது நம்முடைய தன்னம்பிக்கையை வந்து குறைக்குது. ஆக நம்ம அந்த குற்ற உணர்ச்சியிலிருந்து, அந்த நினைவுகளிலிருந்தே நாம் விடுபட வேண்டும் என்றால் நமது வாழ்க்கையை மாற்றணும், இன்னும் உயர்த்தணும், தரம் உயர்த்தணும். திருடுகிற வழக்கமே வேறு எந்த வகையிலாவது நிகழ்காலத்தில் நாம் திருடி கொண்டிருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து பார்க்கணும். நிகழ்காலத்தில் வேறு எந்த வகையிலாவது நாம் திருடி கொண்டே இருக்கிறோமா? அப்படி திருடுவதாக இருந்தால் அந்த செயலை நிறுத்தணும். நேர்மையாக மாறிவிட வேண்டும். எது நேர்மை என ஆராய்ந்து அந்த நேர்மையை நம்ம கடைபிடிக்கும் போது, நேர்மையாக வாழும்பொழுது, நம்ம சின்ன வயசில் என்ன வேணாலும் தப்பு பண்ணியிருக்கலாம். அது அறியாமையின் காரணமாக நம்ம என்ன வேணாலும் தப்பு பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த நினைவுகளை வந்து நம்மளை வந்து நம்மளை வந்து நம்மளுடைய தன்னம்பிக்கை குறைத்து விடக்கூடாது. அது நம்மளையே நம்மளையே நாம் தாழ்வாக நினைப்பதற்கு அந்த நினைவுகள், நம்ம அன்றைக்கி சின்ன வயசில் அறியாமையினால் செய்த அந்த செயல்கள் வந்து நம்ம இன்றைக்கி நம்மளை தாழ்வாக நினைப்பதற்கு காரணமாக மாறிவிடக்கூடாது. அப்படின்னா நம்ம என்ன பண்ணால் நிகழ்காலத்தில் நேர்மையாக இருக்கணும். இன்றைக்கி நம்ம நேர்மையாக இருக்கணும். இன்றைக்கி நம்ம திருடக்கூடாது. இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையை ஒரு தரம் உயர்த்தப்பட்ட நிலைக்கு நம்ம கொண்டு போயிட்டோம்னாக்கா, சின்ன வயசில் நம்ம என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, என்ன கேவலமான செயல்கள் செஞ்சுருந்தாலும் அந்த அது வந்து நம்மளை இன்றைக்கி பாதிக்காது. ஏன்னா நம்ம இன்றைக்கி மாறிட்டோம். நம்ம சின்ன வயசில் இருந்த இருந்த அந்த மனிதர் என்பது நாம் இல்லை, இன்றைக்கி நாம் கிடையாது. இன்றைக்கி அப்படி இருந்த ஒரு கேவலமான ஒரு வாழ்க்கையை நம்ம இன்றைக்கி வாழலை. நாம் இன்றைக்கி நம்ம வந்து மாறிட்டோம், முற்றிலும் மாறிவிட்டோம். அதனால் வந்து சின்ன வயசில் நடந்த பொறுப்புக்கு நம்ம இன்றைக்கி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் சின்ன வயசில் நீங்கள் கவலைப்பட்ட அந்த கேவலமான செயல்கள் செஞ்ச மாதிரியே இன்றைக்கும் செஞ்சிகிட்ருக்கீங்க, அல்லது சின்ன வயசில் கொஞ்சம் நிறைய செஞ்சுருப்பீங்க, இன்றைக்கி குறைவாவது செஞ்சிட்ருக்கோம் அப்படின்ட்டு எதாவது இருந்ததுன்னா, கண்டிப்பாக சின்ன வயசில் நீங்கள் செஞ்ச அந்த கேவலமான செயல்கள் இன்றைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்தும். உங்களுடைய தன்னம்பிக்கையை அது குறைக்கும். உங்களையே தாழ்வு நிலை தாழ்வு மனப்பான்மையை அது ஏற்படுத்தும். உங்களுக்கு அது தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தும்.
ஆக தாழ்வு மனப்பான்மையிலிருந்து விடுபட வேண்டுமென்றால் ஒவ்வொரு விஷயத்திலையும் எது நேர்மையானது அப்படின்னு ஆராயணும். ஆராய்ந்து நம்ம நேர்மையாக இருக்க முயற்சி செய்யணும். முயற்சி செஞ்சு நேர்மையாக வாழ்ந்தோம் என்றால் நாம் வந்து கடந்த காலங்களில் நாம் வந்து என்ன குற்றங்கள் செய்திருந்தாலும், கேவலமான செயல்கள் செய்திருந்தாலும் அந்த செயல்கள் வந்து நம்ம இன்றைக்கி வந்து நமக்கு வந்து ஒரு அவமானத்தை தராது. அது அது வந்து நம்ம அதே மாதிரி சின்ன வயசில் இருந்த மாதிரியே இன்றைக்கும் திருடிட்டு இருந்தோம்னா அது நமக்கு இன்னும் ஒரு இன்றைக்கும் வந்து அது அவமானத்தை தரும், குற்ற உணர்ச்சியை தரும், நம்மளை இன்னும் தாழ்வு நிலையிலேயே வச்சுருக்கும். ஆக நம்முடைய வாழ்க்கையை உயர்த்தி விட்டால், நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி விட்டால், நமது நமது நாம் நட்பண்புகளை நாம் கடைபிடித்து விட்டால், நாம் நேர்மையாக வாழ்ந்து விட்டால், சின்ன வயசில் நம்ம என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, கடந்த காலங்களில் நாம் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, அது வந்து நம்ம இன்றைக்கி பாதிக்காது. இன்னையோட இன்றைக்கி வந்து நமது மனநிலையை பாதிக்காது என்பது மட்டும் உண்மை. கடந்த காலங்களில் நம்ம ஏதாவது குற்றம் செஞ்சுட்டு சிறைக்கு சென்றிருக்கலாம் சிறைக்கு சென்றிருக்கலாம் நாலு பேர் ஒரு நாலு பேர் நம்மளை அவமானப்படுத்தியிருக்கலாம். நம்ம வந்து இவன் இந்த மாதிரி தப்பு பண்ணான்னு சொல்லிட்டு நமக்கு நம்மளை பற்றி ஊரே ஊருக்கே கூட தெரிஞ்சிருக்கலாம். இந்த மாதிரி கடந்த காலத்தில் வந்து இவன் இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்கான், இவன் திருடியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமயங்களில் வந்து ஊருக்கே கூட நாம் செஞ்ச தப்பு தெரிஞ்சிருக்கலாம். அதாவது நமக்கு தெரிந்த எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். அது அப்போது வந்து நம்ம அவங்கள திரும்பவும் பார்க்கும்போது நமக்கு ஒரு கூச்சமாக இருக்கும். அப்படிங்கும்போது அதுலேருந்துலாம் எப்படி விடுபடுறது அப்படின்னா, நிகழ்காலத்தில் நாம் நேர்மையாக மாறிவிட வேண்டும். இதுதான் ரொம்ப எளிது. ஐயோ சின்ன வயசில் இப்படி தெரியாமல் தப்பு பண்ணிட்டோமே, இன்றைக்கி வந்து அதுதான் நினைவுக்கு வருது. தெரிஞ்சவங்கள பார்க்கும்போது, உறவினர்களை பார்க்கும்போது, சொந்தக்காரங்களை பார்க்கும்போது எல்லோரும் அதை பற்றியே அவங்களும் அதை பற்றியே நினச்சி நினைவுபடுத்திக்கிட்டு நினைவுபடுத்துகிறாங்க அப்படின்னா கூட நினைவுபடுத்தும் போது நமக்கும் கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி சம்மந்தம் அந்த மாதிரி பிரச்சனையை அனுபவித்தவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படிங்கும்போது இதுலேருந்துலாம் எப்படி விடுபடுறது? தெரியாமல் செஞ்ச தப்புக்காக இப்போவும் நான் அதை வருத்தப்படுறேன். ரொம்ப சிம்பிள். அப்படின்னா நான் வந்து இன்றைக்கி நிகழ்காலத்தில் வந்து நேர்மையாக மாறிவிட வேண்டும், சரியாக வாழ வேண்டும், நல்ல பண்புகளோடு வாழ வேண்டும். அப்படின்னா கடந்த கடந்த காலத்தில் நாம் த அறியாமையின் காரணமாக செய்த தவறுகளால் நாம் அதை ஒரு தாழ்வு நிலையில் நாம் இருந்தாலும் அந்த தாழ்வு நிலைக்கு இன்றைக்கி நாம் பொறுப்பாக மாட்டோம். கடந்த காலத்தில் அறிமையாக அறியாமையிலால் செய்த குற்றங்களுக்கு நாம் இன்றைக்கி பொறுப்பாக மாட்டோம். ஏன்னா நாம் இன்றைக்கி மாறிவிட்டோம். கடந்த காலில் கடந்த காலங்களில் நாம் எப்படி வேண்டுமானாலும் இருந்திருக்கலாம். ஆனால் நாம் இன்றைக்கு நாம் மாறிவிட்டோம். அதே நிலையில் நாம் இன்றைக்கி இல்லை. அந்த அந்த மனிதர் அந்த கடந்த காலங்களில் செய்த அந்த குற்றவாளி என்பது இப்போ நாம் இல்லை. நாம் இப்போ குற்றவாளி கிடையாது. நாம் இன்றைக்கி நாம் மாறிட்டோம். இன்றைக்கி அதே மாதிரி இருந்தோம்னா அன்னைக்கு செய்த அதே குற்றத்தை செய்தவர் தான் நாம் இன்றும். அதனால் அன்னைக்கு நமக்கு என்ன அவ அவப்பெயர் கிடைச்சதோ அதே பெயர் தான் இன்றைக்கும் நமக்கு கிடைக்கும்.
அதனால் இன்றைக்கி நம்ம நம்மளை மாற்றிக்கொள்ள வேண்டும். அது வேறு, நான் வேறு, அப்படி அந்த ஆள் வேறு, இப்போ இருக்கிற வே ஆளுங்கிறது வேறு, அது நான் இல்லைங்க, அன்னைக்கு அன்னைக்கு செ குற்றம் செய்த அந்த நபர் அது நான் இல்லை, இது வேறு அப்படின்ற மாதிரி ஆகிடும். அதனால் அதை நம்ம சுத்தமாக மறந்துடுவோம். ம மற்றவங்க ஞாபகம் நினைவுபடுத்தினாலும் அது நம்மளை ஒருபோதும் பாதிக்காது. அதனால் அந்த மாதிரி ஏதாவது கடந்த காலத்தில் குற்றம் செய்திருந்தால் அதிலிருந்து எப்படி விடுபடுவது என்றால், நிகழ்காலத்தில் நாம் நேர்மையாக இருந்தால் போதும், நல்ல பண்புகளை கடைபிடித்தால் போதும், போதுமானது. கடந்த காலங்களில் அறியாமையினால் செய்த தவறுகளால், குற்றங்களால் நமக்கு ஏற்பட்ட தாழ்வு மனப்பான்மையிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் இதை தவிர வேறு வழி எதுவுமே கிடையாது. கடந்த காலங்களில் குற்றவாளிகளாக நாம் இருந்த தாழ் குற்றவாளிகளாக நாம் இருந்தபோது நாம் செய்த குற்றங்களுக்கு நிகழ்காலத்தில் நாம் வந்து நேர்மையாக நல்லவர்களாக வாழ் வாழுகின்ற நாம் வந்து பொறுப்பேற்க முடியாது. கடந்த காலங்களில் வந்து தாழ்வான நிலையில் நம்முடைய மனப்பான்மை இருந்திருக்கும், நம்முடைய செயல்கள் தாழ்வாக இருந்திருக்கும். அப்போ வந்து நாம் செய்த செயல்களுக்கு வந்து இப்போ வந்து நாம் நம்மை திருத்தி கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நம்ம வந்து உயர்த்தி கொண்டு உயர்த்தி கொண்ட நிலையில் நாம் இன்றைக்கி உயர்வான செயல்களை செய்கின்றோம். அப்படிப்பட்ட நாம் வந்து கடந்த காலங்களில் நாம் செய்த தாழ்வான செயல்களுக்கு நாம் இன்றைக்கி பொறுப்பேற்க முடியாது. அதனால் வந்து அந்த தாழ்வான செயல்களால் ஏற்படுகிற தாழ்வு மனப்பான்மை வந்து நிகழ்காலத்தில் நம்ம எதுவும் செய்துவிட முடியாது. நாம் நம்மை உயர்த்தி நம்ம உயர்ந்தவராக நாம் வந்து நம்ம வாழும்போது, உயர்வான பண்புகளை கடைபிடிக்கும்போது அந்த கடந்த கால அந்த தாழ்வான செயல்களால் ஏற்படுகிற அந்த தாழ்வு மனப்பான்மை வந்து நிகழ்காலத்தில் நம்மை வந்து பாதிக்க நியாயம் எதுவும் இல்லை. அதனால்.